கொடியாடுகள் குடில் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம கொடியாடுகள் குடிலில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, கொடியாடுகள் விற்பனை பதிவு. அதாவது நம்ம இந்த கொடியாடுகள் குடில் இந்த யூடியூப் சேனல் வழியாக வந்து பார்த்திங்கனாக்கா அன்றாடம் வந்து கொடியாடுகள் பற்றிய விழிப்புணர்வு, கொடியாடுகள் வளர்ப்பு முறை, கொடியாடுகள் நோய் மேலாண்மை, மருத்துவ மேலாண்மை, ஸோ மேலும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கொடியாடுகள் விற்பனை பதிவு, இது போன்ற பல்வேறு பகுதிகளில் வந்து நம்ம அன்றாடம் வந்து வீடியோ வெளியிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் கடந்த 2 மாதமும் வந்து சரிவர வந்து நம்ம இந்த கொடியாடுகள் குடிலில் வந்து கொடியாடுகள் விற்பனை பதிவு வந்து போடுறதில்ல. அதற்கு காரணம் என்னென்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னாக்க, அதாவது நம்ம வந்து ஒரு 2-3 வருஷமாக வந்து இந்த கொடியாடுகள் குடிலில் வந்து பார்த்திங்கனாக்கா வீடியோ அன்றாடம் வந்து வெளியிட்டு வந்தோம். ஸோ அந்த வகையில் வந்து நிறைய மக்கள் தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மக்கிட்ட வந்து முன்பதிவு பண்ணிட்டாங்க. அதாவது நம்ம வந்து குட்டிகள் கொடுக்க முடியல. ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப டிமாண்டாக போயிடுச்சு. அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இருக்கிற குட்டிகளை வீடியோ எடுத்து போட்டோம் அப்படின்னாக்க அந்த குட்டிகளை மக்கள் கால் பண்ணும் பொழுது அது முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வீடியோ போகிறதுக்கான பயனே இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து வீடியோ போடுறதில்ல. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து கால் பண்ணுற மக்களுக்கு வந்து அவங்க எவ்வளோ குட்டிகள் தேவைப்படுதோ அந்த குட்டிகள் முன்பதிவு பண்ணி நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து குட்டிகள் இருக்கும் பொழுது அவங்களை கூப்பிட்டு நம்ம வந்து கொடுத்து தான் இருக்கோம். அதனால் விற்பனை பதிவு போடும் பொழுது அந்த வீடியோவில் உள்ள குட்டிகளை வந்து மக்கள் கேட்கும் பொழுது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் நம்ம வந்து வீடியோ வந்து தவிர்த்துட்டோம். ஸோ தற்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா 40 குட்டிகள் வந்து விற்பனை இருக்குது. இந்த 40 குட்டிகள் வந்து பார்த்திங்கனாக்கா 35 பெட்டை குட்டிகளும் 5 keda குட்டிகளும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வந்து இந்த ஒரிஜினல் கொடியாடு குட்டிகள் தேவைப்படுச்சு அப்படின்னாக்கா இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பண்ணை அமைஞ்சிருக்க இடம் வந்து பார்த்திங்கனாக்கா திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம், அதாவது திருச்சி ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவிலேயே வந்து இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. ஸோ மேலும் வந்து திருச்சி சென்னை பைபாஸ் சாலையில் வந்து மிக அருகாமையிலேயே ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிலேயே வந்து இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. ஸோ முடிஞ்சளவு குட்டிகளை வந்து நேரில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்கிட்டு போங்க. இது போக உங்களுக்கு வந்து பல்காக தேவைப்பட்டுச்சு, ஒரு 30 குட்டிகள், 20 குட்டிகள், 25 குட்டிகள் இது போன்ற பல்காக தேவைப்பட்டுச்சுனாலும் வந்து நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி அந்த தாராளமாக நீங்கள் வந்து முன்பதிவு செஞ்சுக்கலாம். முன்பதிவு செஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம், அதாவது ஒரு மாதம் இல்லை 2 வாரம் 3 வாரம் கழித்து வந்து உங்களுக்கு தேவையான ஒரிஜினல் கொடியாடு குட்டிகள் வந்து நம்ம டெலிவரி பண்ண முடியும். ஸோ மேலும் வந்து இந்த 84 28 26 90 52 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ சில பேர் வந்து நம்பர் வந்து டிஸ்பிளேல சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுனால மாற்றி போட்டுறாங்க. ஸோ நிறைய பேர் டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்கிற மாதிரி எங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க.
அதாவது 84 28 26 90 52 இந்த எண்ணுக்கு நீங்கள் வந்து அலைபேசியில் வந்து கனெக்ட் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் கால் பண்ணும்பொழுது பிஸியாக இருந்தாலோ இல்லை வந்து கால் எடுக்கலனாலோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் வந்து உங்கள் பேர், ஊர், உங்களுக்கு வந்து எவ்வளோ குட்டிகள் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ நம்ம ஃப்ரீயாக இருக்கும் பொழுது திரும்ப வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணி நம்ம வந்து தாராளமாக பேசுவோம். மேலும் இந்த 40 குட்டிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க 4 மாதம், 5 மாதம், 6 மாதம் முதல் 7, 8 மாதம் ஆன குட்டிகள் வரை விற்பனை இருக்குது. ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல் போடாத கிடாக்கள் வந்து 2 கிடாக்கள் இருக்குது. அதாவது ஒரு வருஷ கிடாக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 கிடாக்கள் இருக்குது. ஒரு கிடாவோட வயசு வந்து 1 வருஷம், இன்னொரு கிடாவோட வயசு வந்து 1.25 வருஷம். ஸோ பல் போடாத தரத்தில் தான் வந்து கிடாக்களும் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து பல் போடாத இளம் கிடாக்கள் தான் வேணும். அதாவது 10 குறால் குட்டிகள், ஒரு 5, 6, 7 மாதமான குட்டிகள் வந்து 10 குட்டிகளை தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து பல் போடாத கிடா இல்லை 2 பல் கிடா இந்த மாதிரி நம்மள்ட்ட வந்து கேட்பாங்க. ஸோ அந்த வகையில் வந்து 2 கிடாக்களுமே வந்து விற்பனைக்கு இருக்குது. முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து பண்ணையை நேரில் வந்து பார்த்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டிகள் வாங்கிட்டு போங்க. சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னாக்கா நேரில் வர முடியாத சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து நம்ம பண்ணையை வீடியோ கால் பண்ணுங்கள். வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு என்னென்ன குட்டிகள்லாம் பிடிக்குதோ அந்த குட்டிகளை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து தாராளமாக வாங்கி செல்லலாம். ஸோ மேலும் இது போக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் டெலிவரி வசதி இருக்குது. அதாவது நீங்கள் வந்து இப்போ வெளியூரில் இருக்கீங்க, வர முடியல அப்படின்னாக்கா நம்ம பண்ணையை வீடியோ கால் பண்ணி குட்டிகளை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணால் போதும். ஸோ நீங்கள் தேர்ந்தெடுத்த குட்டிகள் வந்து உங்கள் வீட்டிற்கே உங்கள் பண்ணைக்கே வந்து டெலிவரியும் பண்ண முடியும். மேலும் வந்து நீங்கள் வந்து வெளியூரில் இருக்கீங்க, நீங்கள் வந்து வர முடியல அப்படின்னாக்கா நம்ம பண்ணைக்கு வந்து வீடியோ கால் பண்ணுங்கள். வீடியோ கால் பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த குட்டிகளை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண குட்டிகளை வந்து உங்கள் இடத்துக்கே உங்கள் பண்ணைக்கு வந்து நம்ம சார்பாக வந்து டெலிவரியும் பண்ண முடியும். டெலிவரிக்கு தனி கட்டணம். ஸோ மேலும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து கன்னியாடு குட்டி. அதாவது தற்பொழுது வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஒரு கன்னியாடும் ஒரு குட்டியும் வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த கன்னியாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும், சுத்த பால் கன்னி ஆடு. அதாவது இந்த ஆடோட ஸ்பெஷல் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா முதல் இது தாங்க. அதாவது இளம் பருவத்திலேயே வந்து கிடா மறிச்சதுனால வந்து இந்த இளம் ஆடு வந்து பற்றி குட்டி போட்டிருக்கு. ஸோ இந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் வயசுள்ள நல்ல இளங்குட்டி. இந்த குட்டி வந்து பொட்டைக்குட்டி தான் இது. ஸோ இந்த குட்டியும் இந்த ஒரு தாயாடும் நல்லா வந்து மடிக்கட்டு உள்ள தரமான தாயாடுங்க. ஸோ இளம் தாயாடு தான், நல்லா குட்டியை அழகாக பராமரித்து பார்த்துட்ருக்கு. ஸோ பாருங்கள் அந்த ஆடும் குட்டியும் வந்து எவ்வளோ ஜூட்டிப்பாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த பால்கன்னி ஆடும் இந்த குட்டியும் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஸோ இது போக அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு செம்போர் ஆடும் அவையின்ற 2 குட்டிகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த 2 குட்டிகளில் வந்து ஒரு keda kutty, ஒரு பெட்டைக்குட்டி. ஸோ பாருங்கள், நல்லா வந்து அழகிய செம்போர் நிறம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடு குட்டி வந்து எனக்கு செம்போர் நிறத்தில் வேணும், ஸோ எங்கள் வீட்டில் வந்து செம்போர் தான் பிடிக்கும், சிவப்பு கலர் தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற ஒரு ஆடும் 2 குட்டியும் வந்து இப்போதைக்கு விற்பனைக்கு இருக்குது. ஸோ இந்த 2 ஆடும் குட்டியும் வந்து விற்பனை தேவைப்படுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் இதே நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ மேலும் வந்து நல்ல தாய் வர்க்கம், இந்த 2 குட்டிகளும் நல்லா பராமரித்து அழகாக வளர்த்து வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஆடும் 2 குட்டியும் தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து தாராளமாக வாங்கி செல்லலாம். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு சொல்லி நம்புகிறோம். ஸோ மேலும் இந்த கொடியாடுகள் குடில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கொடியாடுகள் பற்றிய பல்வேறு தகவலும் அன்றாடம் இடம்பெறும். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.